சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணி நகர பகுதியில் தொடரும் மின்வெட்டு, பொதுமக்கள் அவதி. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க முக்கிய அரசியல் தலைவர்கள் கோரிக்கை. இனி விரிவான செய்தி. திருத்தணியில் கடந்த 15 நாட்களுக்கும் மேலாக நகரில் உள்ள மேட்டுத்தெரு, கவரைத்தெரு, ராதாகிருஷ்ணன் தெரு, அரக்கோணம் சாலையில் உள்ள இந்திரா நகர், பெரியார் நகர், எம்ஜிஆர் நகர் போன்ற பகுதிகளிலும் மற்றும் நகரின் பல்வேறு முக்கிய பகுதிகளிலும் தொடர்ந்து காலை, மாலை, இரவு நேரங்களில் பல மணி நேரம் தொடர் மின்வெட்டால் பொதுமக்கள் மிகவும் அவதிப்படுகிறார்கள். குறிப்பாக கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக இரவு 8 மணி அளவில் கவரைத்தெரு, அரக்கோணம் சாலையில் உள்ள இந்திரா நகர், எம்ஜிஆர் நகர், பெரியார் நகர் போன்ற பகுதிகளில் இரவு 8 மணிக்கு துண்டிக்கப்பட்ட மின்சாரம் மறுநாள் காலை 3 மணி வரை வழங்கப்படாமல் இருந்ததால் குழந்தைகள், மாணவர்கள் மற்றும் முதியவர்கள், நோயாளிகள் வீட்டில் தூங்க முடியாமல் மிகவும் அவதிப்பட்டனர். இரவு முழுவதும் யாரும் தூங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் பொதுமக்கள் மறுநாள் வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் திருத்தணி நகர பகுதியில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டது. கடந்த ஒரு மாத காலமாகவே திருத்தணி நகர பகுதியில் அடிக்கடி மின்சாரம் எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி துண்டிக்கப்பட்டு பல மணி நேரத்திற்கு பிறகு மின்சாரம் வழங்கப்படுவதால் திருத்தணி நகர பொதுமக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். இதுகுறித்து பொதுமக்கள் திருத்தணி மின்சாரத்துறை அதிகாரிகளை பலமுறை தொடர்பு கொண்டபோதும் உரிய பதில் அளிக்கவில்லை. திருத்தணி நகர மின்சாரத்துறை உதவி பொறியாளர் அலுவலகத்தில் உள்ள கஸ்டமர் கேர் லேண்ட்லைன் இணைப்பும் தற்போது எவ்வித தொடர்பும் கொள்ள முடியாத சூழ்நிலை உள்ளது. இதனால் மின்சார பாதிப்பை சரி செய்யும் மின்வாரிய ஊழியர்களை செல்பேசியில் தொடர்பு கொண்டால் எத்தகைய உரிய பதிலும் அளிக்காமல் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுகின்றனர். இதனால் பொதுமக்கள் மிகவும் அதிர்ச்சியில் உள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் நகர மின்சார உதவி பொறியாளர் அலுவலகத்தில் மக்கள் குறைகளை கூறி தொடர்பு கொள்வதற்கு எந்த தொடர்பு எண்ணும் வைக்கப்படவில்லை. இந்த மின்வெட்டு சம்பவத்தை குறித்து திருத்தணி நகரத்தில் உள்ள மின்சார வாரிய செயற்பொறியாளர் பொறுப்பு முருகபூபதி அவர்களிடம் கேட்டபொழுது, திருத்தணி அரக்கோணம் சாலையில் புதிய பேருந்து நிலையம் விரைவில் திறக்கப்பட உள்ளதால் பழைய இடத்தில் இருந்த டிரான்ஸ்பார்மர் உடனடியாக அருகாமையில் வேறு இடத்திற்கு மாற்றி வைக்கப்பட்டதால் அடிக்கடி அந்த டிரான்ஸ்பார்மரில் பாதிப்பு ஏற்படுவதால் இப்பகுதியில் மின் விநியோகம் துண்டிக்கப்படுவதாகவும் கூறினார். அதோடு மட்டுமல்லாமல் தற்போது இந்த மின்சார இயந்திர கோளாறு சரி செய்யப்பட்டுள்ளதாகவும் வரும் காலங்களில் தொடர்ந்து மின்சாரம் உரிய முறையில் வழங்கப்படும் என்று கூறினார்.
பொதுமக்களின் பிரச்சினைகளுக்கு பதில் அளிக்காத அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். திருத்தணி நகர பகுதியில் மின்சாரம் தொடர்ந்து தடைபடுவதை சீர் செய்து தர வேண்டியும் மின்சாரம் நல்ல முறையில் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருத்தணி நகர பகுதியில் இந்த தொடர் மின்வெட்டால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதை குறித்து திருத்தணி நகர முக்கிய அரசியல் தலைவர்கள் கூறுகையில்,
தற்போது திருத்தணி நகர அதிமுக அலுவலகத்தில் இருக்கிறோம். இப்போ தற்சமயம் கடந்த ஒரு மாதங்களாக திருத்தணி நகரத்தில் தொடர்ந்து இரவு நேரத்திலும் பகல் நேரத்திலும் மின்வெட்டு பல மணி நேரம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு இரவில் தூங்க முடியாத சூழ்நிலை உள்ளது. அதோடு மட்டுமல்லாமல் வயதானவர்களும் சிறு குழந்தைகளும் இரவில் தூங்க முடியாமல் அவர் மூச்சு திணற வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்கள் படிக்க முடியாத சூழ்நிலை உள்ளது. இதனால் திருத்தணி பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இது குறித்து நாம் மின்வாரிய அதிகாரி தொடர்பு கொண்டு கேட்டபோது எந்த விதமான பதிலும் இல்லை. அவர் எடுத்து எந்த விதமான பதிலும் சொல்வதில்லை. இதனால் திருத்தணி முழுவதும் பொதுமக்கள் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கிறார்கள். இது குறித்து நாம் இப்போது திருத்தணி முன்னாள் நகரமன்ற தலைவரும் நகர சேர்மன் திரு சுதந்திர அவர்களிடம் கேட்க உள்ளோம். ஐயா, இப்போ திருத்தணி நகரத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இரவு முழுவதும் பல மணி நேரம் மின்வெட்டு நடக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் பகல் நேரத்தில் மின்வெட்டு நடக்குது. இது எந்த விதமான தகவலும் தகவல. இது குறித்து பொதுமக்கள் அந்த அதிகாரிகள் ஃபோன் பண்ணி கேட்டாலும் தகவல் எதுவும் சொல்றதில்லை. சில அதிகாரிகள் வந்து ஆள் இல்லைன்றாங்க. எவ்விதமான முன்னறிவிப்பு இல்லை. ராத்திரி முழுவதும் கரண்ட் கட்டாது. இது குறித்து வந்து பொதுமக்கள் யாரு பதில் சொல்ல தெரியல. பொதுமக்கள் மிகவும் குழப்பத்துறாங்க, மிகவும் கஷ்டப்படுறாங்க. இது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க.
வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர கழக செயலாளர், முன்னாள் நகரமன்ற தலைவர் சவுந்தரராஜன் பேசுகிறேன். இப்பொழுது கடந்த ஒரு 6 மாத காலமாக தொடர்ந்து திருத்தணி நகரத்திலே கடுமையான மின்வெட்டு நிலவி வருகிறது. குறிப்பாக மழை காற்று இருந்தால் மோசமான ஒரு மின் விநியோகம் சீரமைப்பு இல்லாமல் மின்சார வாரியம் செயல்பட்டு வருகிறது. கடந்த 3 தினங்களாக தொடர்ந்து இரவு நேரத்திலே மாலை 5 மணி முதல் இரவு விடியற்காலை 3 மணி வரை தொடர்ந்து மின்வெட்டுகள் இருந்து வருகிறது. இந்த கடுமையான மின்வெட்டு ஏற்பட்டு வருகிறது. இது மிகவும் வசதியற்ற ஏழை மக்கள், சராசரி மக்கள், தொழிலாளர்கள், கூலி தொழிலாளர்கள், அன்றாடம் வேலைக்கு சென்றவர்கள் மிகவும் பாதிப்படைகின்றனர். வசதி படைத்தவர்கள் இக்னேட்டர் மின் அதாவது உபகரணங்களை வைத்து இரவு நேரத்திலே மின்சாரத்தை எடுத்துக்கொள்கின்றனர். ஏழை எளிய மக்கள் எந்தவித வசதியும் இன்றி இரவு நேரத்தில் ஒரு ஃபேன் கூட இல்லாமல், கரண்ட் இல்லாமல் மிகவும் அவதிப்படுகின்றனர். இது போன்ற கடுமையான சூழ்நிலை இன்று திருத்தணி நகரத்தில் நிலவி வருகிறது. நேற்று கூட இரவு முழுவதும் மின்வெட்டு இருந்தது. பெரியார் நகர், எம்ஜிஆர் நகர், அரக்கோணம் ரோடு, இந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் கடுமையான மின்வெட்டு பிரச்சனை. விடியற்காலை 4 மணி வரை மின்வெட்டு இல்லை. இதனால் குழந்தைகள், தொழிலாளர்கள், அன்றாடம் வேலைக்கு போகும் ஏழை தொழிலாளர்கள், படிக்கின்ற கல்லூரி பள்ளி மாணவர்கள் மிகவும் பாதிப்படைகின்றனர். இந்த போக்கு தமிழகத்திலே இருக்கின்ற ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் எவ்விதமான நடவடிக்கையும் இல்லை. கடந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் எல்லாம் மிகவும் சீரான முறையிலே மின்சார விநியோகம் நடைபெற்று வந்தது. இன்றைய ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக அரசு இது எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரை கடுமையான மின்வெட்டு இருக்கிறதோ இல்லையோ, திருத்தணி நகரத்திலே அறிவிக்கப்படாத மின்வெட்டு மிகவும் அதிகமாக இருக்கிறது. இதனால் திருத்தணி நகரத்தின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. இந்நிலையிலே பொதுமக்கள், லயோலா கல்லூரி மாணவர்கள், கடந்த மாணவர்கள் வாக்கு சதவீதம் எடுத்த பொழுது ஸ்டாலின் அவர்களுக்கு 77 விழுக்காடுகளும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு 67 விழுக்காடுகளும் இருப்பதாக கூறுகிறார்கள். இவ்வாறு நிர்வாகத்திறனற்ற இந்த ஆட்சியில், இந்த முதல்வர் ஆட்சியிலே எவ்விதமான பலனுமின்றி மக்கள் அவதிப்படுகின்றனர். இந்த திருத்தணி நகரத்திலே நிலவும் கடுமையான மின்வெட்டை இந்த மின்சார வாரியம் சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து சீர் செய்யாவிட்டால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பொதுமக்களை கூட்டி பெரிய ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்ய இருக்கிறோம் என்பதையும் கண்டனம் செய்ய இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய திருவள்ளூர் வடக்கு மாவட்ட டிஎம் அவர்கள் சந்திக்க வந்துள்ளோம். இது குறித்து அந்த கருத்தை நாம் கேட்கிறோம். ஐயா, இது திருத்தணி பகுதியில் தொடர்ந்து மிகப்பெரிய மின்வெட்டு பல மணி நேரம் ஏற்படுவதனால் திருத்தணி பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் மின்சார தடை வருவது ஒரு இயல்பானதாகிவிட்டது. குறிப்பாக எடுத்துக்கொள் சொல்ல வேண்டும் சொன்னால், திருத்தணி பகுதியிலே 15 நாட்களுக்கு மேலாக ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் மின்சார தடை ஏற்படுகிறது. பகலில் 2 மணி நேரம், இரவில் 2 மணி நேரம் இது போன்ற மின்சார தடை ஏற்படுவது வழக்கமாக ஆகிவிட்டது. இந்த திமுக அரசு இதை கண்டுகொள்வதில்லை. இதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தொலைபேசியில் பேசி பொதுமக்கள் இவர் பாதிக்கப்படுகிறார்கள், மருத்துவமனையிலே நோயாளிகள் பாதிக்கப்படுகிறார்கள், படிக்கின்ற பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள், வியாபார பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே மின்சாரம் தடையின்றி வழங்கிட வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கேட்டால் அதற்கு நாங்கள் என்ன செய்வது, அரசு தான் இது போன்று செய்ய சொல்கிறார்கள் என்று அவர்கள் மெத்தனமாக பதில் தருகிறார்கள். இந்த திமுக அரசு மின்சாரம் என்பது முக்கியமான ஒன்று என்பதை அவர்கள் மனதில் வைத்துக் கொள்ளாமல் மின்சாரத்தை வியாபாரமாக்கி பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு இந்த மின்சாரத்தை திருப்பி விடுகிறார்கள். இதனாலே மின்சார தடை திருத்தணியில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு என்று சொல்லி இந்த திமுக அரசு உடனடியாக திருத்தணியிலே மின்சார தட்டுப்பாடு இல்லாமல் வழங்கிட வேண்டும் என இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இரவில் மின்சார தடை ஏற்படுவதால் வயதான பெரியவர்களெல்லாம் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக இரவில் மின்சார தடை வருகின்ற போது திருட்டுகள் அதிகரிக்கிறது. திருடர்கள் தங்கள் கைவரிசையை காட்ட ஆரம்பிக்கிறார்கள். திருத்தணி பல பகுதியிலே மின்சார தடை வரும் போதெல்லாம் பல வாகனங்கள் திருடு போகிறது, வீடுகளில் திருடு போகிறது. இதற்கு காரணமாக மின்சார மிக மிக திருத்தணி பொறுத்த மிக மிக மோசமாக இருக்கிறது. மின்சார தடை என்பது மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கிறது. இரவில் சிறு குழந்தைகள் உறங்க முடியவில்லை. மின்சார தடை ஏற்படுவதால் சிறு குழந்தைகள் உறங்க முடியவில்லை, மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். ஆகவே இந்த தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தடையில்லா மின்சாரத்தை திருத்தணிக்கு வழங்கிட வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அத்துடன் மீண்டும் மீண்டும் நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திருத்தணியிலே அகற்றப்பட்ட மகாத்மா காந்தி சிலை 8 மாதத்துக்கு மேல் ஆகியும் இதுநாள் வரை அந்த சிலையை பெருந்தலை காமராஜ் மார்க்கெட்டில் வைக்காமல் காலம் தாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரும் மிக மிக மெத்தனமாக இருக்கிறார்கள். பல மனுக்கள் கொடுத்திருக்கின்றோம். அதற்கு இதுவரை எந்த ஒரு பதிலும் கொடுக்காமல் மெத்தனமாக இருக்க காரணம் என்ன என்பதை தமிழ் மாநில காங்கிரசாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
வணக்கம். திருத்தணியில் கடந்த ஒரு வாரமா வந்து இரவுல வந்து அடிக்கடி மின்சாரம் கட்டாகுது, பகலில் தொடர்ந்து மின்வெட்டு வருது. இதெல்லாம் திருத்தணியில் வந்து பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள், முதியவர்கள் பாதிக்கப்படுகிறாங்க. இது குறித்து நம்முடைய 16 வார்டு முன்னாள் கவுன்சிலர் திரு தைரியம் அவர்களை கேட்டுக்கொள்ளும். ஐயா, இது குறித்து உங்க கருத்து சொல்லுங்க.
ஐயா வணக்கம். நான் திருத்தணி 16வது வார்டு கவுன்சிலர் கோ தைரியம் பேசுகிறேன். அடிக்கொரு தரம் கரண்ட்டு கட்டாகுகிறது. எந்த நேரத்தில் கட்டாகும் என்று தெரியவில்லை. பிள்ளைகளும் பெரியவர்களும் அவதிப்படுகிறார்கள். கரண்ட் இல்லாமல் எப்படி மக்கள் வாழ்வார்கள் என்பதை தெரியாமல் அடிக்கொரு தரம் 4 மணி நேரம் 5 மணி நேரமாக அவர்கள் மாற்றி மாற்றி செய்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டு செய்கிறார்கள் தெரியவில்லை. இதற்கு முன்னால் இருந்த அரசாங்கம் ஒரு முறை பண்ணால் அடுத்த நாள் மறுமுறை இருக்கும். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கமோ தொடர்ந்து 4 மணி நேரம் 6 மணி நேரம் இப்படியாக இரவு நேரங்களில் வயதானவர்கள் எப்படி வெளியே போவார்கள், எப்படி வருவார்கள்? இதில் வேற மழை, காற்று, இந்த சூறாவளி காற்றிலே சிக்கி ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியாக இந்த திருத்தணி நகரம் சீரழிந்து கொண்டே போகிறது. இதை சரி செய்ய வேண்டுமென்றால் அரசாங்கம் இந்த அரசு மாற வேண்டும் என்பதே மக்களின் குறிக்கோளாக உள்ளது. திருத்தணி மின்வாரிய அதிகாரிகள் அவர்கள் மத்தன போக்கிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். போன் பண்ணால் போனை எடுத்து பக்கத்திலே வைத்து விடுகிறார்கள் மற்றும் காஞ்சிபுரத்தில் கேளுங்கள் என்று கூறுகிறார்கள். இவைகளெல்லாம் நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என்றால் தமிழக முதல்வர் அவர்களுக்கு உடனடியாக தெரியப்படுத்தி இந்த மின்சார வெட்டு இல்லாமல் அதிகாரிகளை கூப்பிட்டு அவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் கட்டளையிட்டு உடனே செய்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.